ரெண்டு வருடம் வளர்த்த கண்ணு பசுமை பூமியில இருக்கு.
ம்.
சின்ன புல்ல வச்சு சொன்னா தண்ணி தேங்கி அழுகி போயிடும். அதனால நமக்கு தொந்தரவு இல்லாம வீரியமான கண்ணு ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணை நீங்க இப்ப போடுற ரகம் தேங்காய்க்கா இளநீ இருக்கா?
சார் தேங்காய் தான்.
தேங்காய்.
ஆ.
அப்ப நீங்க ஒண்ணு நாற்றங்கள் போடலாம். நாற்றகம் போட்டா அஞ்சு வருஷம் ஆகும் காய்ப்பு வர.
ஆமா. ஆ.
நெட்ட குட்டை சொர்ணவாரி பெஸ்ட் பிரீடு.
ம்.
ரெண்டு வருஷத்திலே காய்ப்பு வந்துடும். நாற்றகம் நூறு வருஷம் காய்க்கும்.
ஒரு வருஷத்துக்கு இருநூத்தம்பது காய்களுக்கு குறையாம நமக்கு கிடைக்குதுங்க. இந்த சொர்ணவாரி நெட்டைக்குட்டை ரகமானது எண்பது வருஷம் வரைக்கும் குறைவில்லாம காய்ப்பு தருங்க. இந்த சொர்ணவாரி நெட்டைக்குட்டை நம்ம பசுமை பூமியில ஒரு வருஷத்துல இருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் நல்ல தண்டு கனமான கண்ணா கிடைக்குதுங்க. இந்த சொர்ணவாரி கண்ணுகள் உங்களுக்கும் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்கு. மறக்காம உங்க ஆர்டரையும் புக் பண்ணிக்கோங்க.